ஒரு டூ பாயிண்ட் ஒன் Amplifier ரொம்ப குவாலிட்டியாக ரொம்ப சூப்பராக தரமாக இருக்குது. உள்ளே ஓப்பன் பண்ணி பார்த்தேன், நல்ல காப்பர் டிரான்ஸ்ஃபார்மர், நல்லா உங்களுக்கு twelve volt five ampere current. So அதனால் ரொம்ப அருமையாக இருக்குது. உங்களுக்கு மூணு ஐசி யூஸ் பண்ணியிருக்காங்க, ஃபார்ட்டி ஃபோர் ஃபார்ட்டி ஐசி. நாலு இன்ச்சும் யூஸ் பண்ணிக்கலாம், ஆறு இன்ச்சும் யூஸ் பண்ணிக்கலாம், எட்டு இன்ச் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டு ஊஃபர் ஒரு சப் ஊஃபர் நீங்கள் போடும்போது நீங்கள் அழகான வாய்ஸு ஜில்னஸ் இந்த ரெண்டு ஊஃபர்லையும் நல்ல பேஸாக நல்ல குவாலிட்டியாக நல்ல தரமான பேஸாக வந்து ஒரு எட்டு இன்ச்சு இல்லை ஒரு ஆறு இன்ச்சு சப் ஊஃபர் நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. நல்ல டாபிக். நம்மகிட்ட நிறைய நிறைய கஸ்டமர் வந்து ஆனால் அந்த டூ பாயிண்ட் ஒன் Amplifier நல்ல குவாலிட்டியாக தரமாக ஒன்று ரெடி பண்ணுங்க, நீங்கள் ஒரு வீடியோ போடுங்க, நாங்கள் வெயிட் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அவங்களுக்காக ஒரு ஒரு நல்ல ப்ராடக்ட் ரேட்டுக்கு நல்ல குவாலிட்டியாக தரமாக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ நண்பர்களே, முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனில் வைக்கும்போது தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கோம். தினந்தோறும் வீடியோக்கள் வந்து உங்களுக்கு போட்டுகிட்டே இருக்கும்போது நீங்கள் நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் எந்த வேலையில் இருந்தாலும் நைட்டு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபோனை பார்க்கும்போது நம்ம வீடியோ உங்களுடைய இன்பாக்ஸில் வந்து கிடக்கும். ஸோ நீங்கள் அந்த நேரத்தில் சரி சார் வந்து நமக்கு அனுப்பியிருக்காரு, சரி இன்னைக்கு என்ன சொல்ல வர்றார் அப்படிங்கிறத நீங்கள் சூப்பராக டீட்டெயில்டாக ஃப்ரீயாக தூங்குறதுக்கு முன்னாடி அருமையான முறையில் கண்டு ரசிக்கலாம். தினந்தோறும் நாம் வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நண்பர்களே, நீங்கள் அப்படியே ஒரு பெரிய எலக்ட்ரானிக் ஷாப்பில் ஒரு எலக்ட்ரானிக்ஸ் ரிலேட்டடாக, ஒரு C C T V ரிலேட்டடாக, ஒரு இன்வெர்டர் பெட் ரிலேட்டடாக ஆல் சப்ஜெக்ட்ஸ் நீங்கள் இருந்த இடத்துல இருந்தே நீங்கள் அப்படியே உங்களை நீங்களே அப்டேட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு நாலேஜபிள் பர்சனாக, ஒரு பொட்டன்ஷியல் பர்சனாக, எலக்ட்ரானிக்ஸ் தெரிஞ்சாலும் தெரியாவிட்டாலும் படிக்காமல் படிச்சிருந்தாலும் படிக்காமல் இருந்தாலும் நிறைய சப்ஜெக்ட் பேசலாம். ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் உங்களே நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம். உங்களுடைய சின்ன வீடாக இருக்கலாம், இல்லை ஒரு பெரிய வீடாக இருக்கலாம், இல்லை ஆஃபீஸு, அதுக்கப்புறம் பாருங்கள் நிறைய இந்த ஒர்க் ஷாப், அப்புறம் நெசவு நெய்கிறவங்க, அதுக்கப்புறம் பாருங்கள் ஃபேஷன் டிசைனர்ஸ் இருக்காங்க. பாருங்கள் உங்களுக்கு காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஒருத்தர் கட் பண்ணி கொடுத்துட்டே இருப்பார், ஒருத்தர் ஸ்டிச் பண்ணிகிட்டே இருப்பார், ஒருத்தர் காசாக போட்டுகிட்டே இருப்பார். ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு இத்தனை பீஸ் அவங்க ஃபினிஷ் பண்ணும்போது அவங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி சேலரி அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணும்போது காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அப்படியே மிஷின் மாதிரி வேலை பார்த்துட்டே இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த ஆடியோ வந்து ஒரு போதை மாதிரி, அவங்களுக்கு ஏதாவது அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு குவாலிட்டியில் நல்ல ரம்மியமாக நல்ல குவாலிட்டியில் ஒரு பாஸு ஒரு ட்ரிபிள் நல்ல வாய்ஸ் இதெல்லாம் நல்லா ஸ்வீட்டாக கேட்குற மாதிரி இருந்தால் அவங்க பாட்டுக்கு வேலை ஓடிக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி நண்பர்கள் நிறைய பேர் நம்மகிட்ட கேட்டதற்காக ஒரு பட்ஜெட்டுக்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு அருமையான ஒரு கம்பெனி எம்ப்ளைங்கிற பேரில் இருக்கக்கூடிய ஒரு டூ பாயிண்ட் ஒன் Amplifier ரொம்ப குவாலிட்டியாக ரொம்ப சூப்பராக தரமாக இருக்குது. உள்ளே ஓப்பன் பண்ணி பார்த்தேன், நல்ல காப்பர் டிரான்ஸ்ஃபார்மர், நல்லா உங்களுக்கு twelve volt five ampere current. So அதனால் ரொம்ப அருமையாக இருக்குது. உங்களுக்கு மூணு ஐசி யூஸ் பண்ணியிருக்காங்க, ஃபார்ட்டி ஃபோர் ஃபார்ட்டி ஐசி, மூணு ஐசி போட்டிருக்காங்க. ஸோ அதனால் பாருங்கள் நண்பர்களே, நீங்கள் நாலு இன்ச்சும் யூஸ் பண்ணிக்கலாம், ஆறு இன்ச்சும் யூஸ் பண்ணிக்கலாம், எட்டு இன்ச் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டு ஊஃபர் ஒரு சப் ஊஃபர் நீங்கள் போடும்போது நீங்கள் அழகான வாய்ஸு ஜில்னஸ் இந்த ரெண்டு ஊஃபர்லையும் நல்ல பேஸாக, நல்ல குவாலிட்டியாக, நல்ல தரமான பேஸாக வந்து ஒரு எட்டு இன்ச்சு இல்லை ஒரு ஆறு இன்ச்சு சப் ஊஃபர் நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இந்த Amplifier உங்களுக்கு யாரெல்லாம் இந்த பாக்ஸு, சப் ஊஃபர், இந்த செட்டப்லாம் வச்சிருக்கீங்களோ அவங்களுக்கு டூ பாயிண்ட் ஒன் வேணும்னு நினைக்கும் போது இதை பை பண்ணிக்கிங்க. யாரெல்லாம் வந்து கம்ப்ளீட் செட்டப்போட வேணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க எனக்கு கால் பண்ணுங்க. இப்போ Amplifier rate தான் நான் சொல்லியிருக்கிறேன். இப்போ நேரமின்மை காரணமாக நம்ம இதை பண்ணியிருக்கோம். அடுத்த ஒரு வீடியோ போடுறோம், அந்த வீடியோவில் பாருங்கள். உங்களுக்கு Amplifier ரெண்டு ரெண்டு ஊஃபர், அடுத்து ஒரு சப் ஊஃபர். ஸோ ஆறு இன்ச்சில் ஒரு சப் ஊஃபர் போட்டால் எப்படி இருக்கும், எட்டு இன்ச்சில் ஒரு சப் ஊஃபர் போட்டால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ப்ராக்டிக்கலாக நம்ம செஞ்சு காமிச்சு அதோட ப்ரைஸ் எல்லாமே கொடுக்குறேன். ஸோ உங்களுக்கு யாரெல்லாம் இந்த Amplifier மட்டும் டூ பாயிண்ட் ஒன் Amplifier நல்ல குவாலிட்டியாக தரமாக ஒரு எக்கனாமிக் பட்ஜெட்டில் வேணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க இதை பை பண்ணிக்கலாம். ஸோ நண்பர்களே பாருங்கள், இதுல இருந்து மூணு அவுட்புட் இருக்குது. நீங்கள் லைன் இன்புட், ஆக்ஸ் இன்புட், அதுக்கப்புறம் பாருங்கள் pendrive, memory card, F M, Bluetooth, நல்ல குவாலிட்டியான ஒரு ஒரு அழகான ரிமோட் கொடுத்துட்றாங்க. மைக் இன்புட் இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்கள் எஃப்எம்முக்கு ஒரு ஒரு ஏ ஒரு ஒரு ஒயர் ஒன்று கொடுத்துட்றாங்க. இதில் அப்படியே நீங்கள் எஃப்எம் கனெக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்க நண்பர்களே, உங்களுக்கு எங்கெல்லாம் டூ தேர்ட்டி இல்லை இல்லாமல் டுவெல் வோல்ட்டில் ஆப்ரேட் பண்ணுற மாதிரியான இடத்துல நான் இதை யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி இடத்துல இதை யூஸ் பண்ணிக்கலாம். டுவெல் வோல்ட் இன்புட் உள்ள மாதிரி உங்களுக்கு பனானா சாக்கெட் யூஸ் பண்ணி நீங்கள் டுவெல் வோல்ட் இன்புட் பண்ணிக்கலாம். அதுலேயும் நல்ல குவாலிட்டியாக இருக்குது. ஸோ இவ்வளவு ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதை நீங்கள் தனிப்பட்ட முறையில் பாட்டு கேட்பதற்காக யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே உங்களுடைய டிவி இருக்கும், எல்இடி டிவியில் பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து வீடியோ சூப்பர் சூப்பராக இருக்கும். ஆடியோ பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி குவாலிட்டியாகவே இருக்காது. ஸோ அதுலேருந்து ஒரு இயர்ஃபோன் அவுட்புட் இல்லைன்னா ஒரு லைன் அவுட் ஏதாவது ஒன்று எடுத்து அதுலேருந்து ஒரு அவுட்புட் எடுத்து இதில் நீங்கள் வந்து ஆக்ஸ் இன்புட்டில் கொடுத்துட்டீங்கன்னு வைங்க, அருமையாக வீடியோ அதில் பார்த்துட்டு ஆடியோ இதில் கேட்கும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இவ்வளோ ஃபீச்சர்ஸ் சொல்லியிருக்கேன். ஸோ குவாலிட்டி நல்லா இருக்குது, ரொம்ப அமைப்பாக இருக்குது. இதனுடைய ப்ரைஸ் சொல்கிறேன் பாருங்க. உங்களுக்கு இதில் என்ன ப்ராப்ளம்னாலும் ஈஸியாக சர்வீஸ் பார்த்துக்கலாம். இதில் எப்போதுமே ஃபால்ட்டுங்கிறதே வராது. இங்கே எங்கேயாவது ஒயர் ஷார்ட் ஆச்சுன்னா தான் ஐசியில் ஃபால்ட் வரும், மற்றபடி ஃபால்ட்டே வராது. ஜஸ்ட் நீங்கள் அப்படியே ஐசியை நீங்கள் பிளக் அவுட் பண்ணி அப்படியே பிளக் இன் பண்ணிக்கலாம், அவ்வளோதான், வேறு எதுவுமே ஃபால்ட் வராது. ஸோ இவ்வளோ ஆப்ஷன் இருக்குது, இவ்வளோ குவாலிட்டி இருக்குது, சூப்பராக இருக்குது. ஒரு எக்கனாமிக் பட்ஜெட் நம்ம ஆன்லைன் கஸ்டமருக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் மட்டுமே, வெறும் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ருபீஸ். அருமையான Amplifier, குவாலிட்டியாக இருக்குது. எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் நம்ம சர்வீஸ் பார்த்துக்கலாம். ஸோ நண்பர்களே, உங்களுக்கு யாரெல்லாம் இதை வேணும், உங்கள்கிட்ட பாக்ஸ் இருக்குது, ஊஃபர்ஸ் இருக்குது, சப் ஊஃபர்ஸ் இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்களாம் தனிப்பட்ட முறையில் Amplifier மட்டும் பை பண்ணிக்கலாம். ஸோ இது போக நீங்கள் Amplifier கூட மறுபடி ரெண்டு ஊஃபர்ஸ், சப் ஊஃபர் வேணும்னு நினைக்கிறவங்க எனக்கு கால் பண்ணுங்க, கிளாரிட்டி கொடுக்குறேன், நீங்கள் பை பண்ணிக்கலாம். அருமையான ரேட், அருமையான குவாலிட்டி, ஒரு எக்கனாமிக் பட்ஜெட். ஸோ நண்பர்களே, நாம் தினந்தோறும் இதே போல் வீடியோக்குள் போஸ்ட் பண்ணிட்டே இருக்கோம் தினந்தோறும். ஸோ இந்த நல்ல விஷயத்த உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ் பண்ணும்போது நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷன் வைக்கும்போது நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் நீங்கள் எந்த மாதிரி வேலையில் இருந்தாலும் உங்களுடைய கவனத்தை வந்து அடையும். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோடு. நன்றி, வணக்கம்.